ஸோ ஃபஸ்ட் டைமாக வந்து தலைவர் வந்து நம்ம சேனலுக்கு வந்திருக்கிறாரு. நான் வாய்ஸ் எல்லாம் பேச போகிறேன், இருந்தாலும் பேசிட்டு இருந்தால் அதுக்கு பேட்ச். சிஸ்மியா ஈவெண்ட் வந்து ஞாபகம் இருக்கா?
என்னடா தம்பி?
காமராஜர் அவர்கள் சிஸ்மியா ஈவெண்ட்.
ஆமா, வந்த.
இன்றைக்கி keeripulla பிளாக்லாம் வந்து போடுவாங்களாம். நம்ம keeripulla யூடியூப் சேனலை வந்து எல்லாமே லைக் பண்ணுங்கள். நானும் பார்த்துருக்கேன், ரொம்ப சூப்பராக பண்ணி.
Welcome to keeripulla channel. என்னது fatman ஃபேர்வெல்ல parvathi கமுர்தீனா என்னடா சொல்கிற கீரின்னு சொல்லிட்டு டைட்டில் தமிழ்லாம் பார்த்துட்டு ஒரு மாதிரி திருச்சிக்காரமாக உள்ளே வரலாம். அது என்ன ஏதுன்னு வீடியோ ஃபுல்லாக சொல்கிறேன், அதனால் ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லாக பாருங்கள். biggboss அப்படிங்கிறது ஓரளவு முடிஞ்சிட்டு இதுக்கப்புறம் என்ன ப்ரோ biggboss கொண்டாட்டம் அப்படிங்கும்போது இல்லைடா நான் ஒரு ஃபேர்வெல் கொடுக்குறேன்னு சொல்லி fatman சார் வந்து எல்லாரையும் இன்வைட் பண்ணியிருந்தாரு. அது நாமளும் வந்து போயிருந்தோம். உள்ளே போனேனே பார்த்தீங்கன்னா சூப்பரான விஷயங்கள்லாம் பண்ணி வச்சுருந்தாங்க. என்னென்னு பார்த்தீங்கன்னா என்ட்ரன்ஸில் பார்த்தீங்கன்னா ஒரு ஃப்ளெக்ஸ் மாதிரி வச்சிருந்து அதில் வந்துட்டு நம்ம சைன் பண்ணுற மாதிரி fatman சாருக்கு நம்ம என்னென்ன சொல்ல போகிறோம், நம்ம லவ்ஸ் எல்லாம் என்னென்ன அப்படிங்கிற மாதிரி அதெல்லாம் வந்துட்டு ஒவ்வொருத்தரும் எழுதி சைன் போட்டிருந்தாங்க. நானும் ஒன்று எழுதியிருந்தேன். அப்புறம் வந்து ரிஜிஸ்ட்ரேஷன் அங்கே ஒரு பக்கம் பண்ணியிருந்தாங்க. ஒன்று ஃப்ளெக்ஸ் போர்டு ஒன்று வந்துட்டு we love fatman sir அப்படிங்கிற ஒரு பேனர் வச்சு அங்கேருந்து ஃபோட்டோ எடுத்துக்கலாம். அண்ட் அதே மாதிரி பார்த்தீங்கன்னா 2 மணிக்கு ஸ்டார்ட் பண்ணி சொல்லியிருந்தாங்க. மினிமம் வந்து என்ட்ரன்ஸ் வந்துட்டு 3 மணிக்கு உள்ளே வந்துடணும் அப்படிங்கிற மாதிரி. பட் அந்த ஒரு ஃபங்க்ஷன் கொஞ்சம் லேட்டாக தான் ஸ்டார்ட் ஆனிச்சு. பட் இருந்தாலும் இப்படி ஒரு கூட்டத்தை நான் எதிர்பார்க்கவே இல்லை. அவ்வளோ கூட்டங்க. கிட்டத்தட்ட வந்து பார்த்திங்கன்னா ஒரு ரிவ்யூவரோட ஃபேர்வெல் பார்ட்டிக்கு இவ்வளோ கூட்டம்னா அது வந்துட்டு அதிகம் தான். ஸோ அந்த ஹால் ஃபுல்லாக வந்துட்டு அவ்வளோ பேர் வந்திருந்தாங்க. நான் கூட சரி அதெல்லாம் வர மாட்டாங்க, என்ன ஒரு 100 பேர் வருவாங்கன்னு பார்த்தா ஃபேமிலி ஃபேமிலியாக வந்திருந்தாங்க. அதுதான் இதாக இருந்திருக்கும். அதான் ஒரு ஆச்சரியமாக இருந்துச்சு. குடும்பங்கள் கொண்டாடும் fatman சார் ஃபேர்வெல்னு சொல்லலாம். ஸோ அந்தளவுக்கு வந்துட்டு நல்லாவே இருந்துச்சு. அப்புறம் வந்துட்டு நானும் உட்காந்துட்டு பார்த்துருந்தேன். அப்புறம் வந்து அவர் வந்தார். என்ட்ரி வரும்போதே கை கொடுத்து எப்படா இருக்க அப்படின்னாரு. அதுக்கு முன்னாடியே ஒரு ஃபோன் கால் பேசினேன். வந்து ரொம்ப தேங்க்ஸ்டா அப்படிலாம் சொல்லியிருந்தாப்புல. ஸோ அப்படி இருக்கும்போது ஓகே ஸ்டார்ட் ஆனிச்சு. அப்புறம் அவருக்கான சின்ன சின்ன கொஸ்டின்ஸாக இருக்கட்டும், வித்தியாசமான கேள்விகள் இருந்துச்சு. ஆனால் அறந்தாங்கி நிஷா வந்து இன்னொரு ஆங்கராக இருந்தாங்க. உதய் ப்ரோ ஆல்ரெடி உங்களுக்கு தெரியும், அந்த சேனலில் fatman ஃபேக்டரியில் உள்ளவர். ஸோ இவங்கெல்லாம் வந்துட்டு சூப்பராக வந்து ஷோவை கொண்டு போயிட்டு இருந்தாங்க. அண்ட் சீஃப் கெஸ்ட்டாக யார் வருவாங்க, யாரெல்லாம் வருவாங்க, நாங்கள் வந்து ரொம்ப நேரமாக வெயிட் பண்ணிட்டு இருந்தோம். அதுக்கடையில் வந்துட்டு நிறையா செக்மெண்ட் வந்துட்டு அழகழகாக பண்ணிட்டு இருந்தாங்க. நான் வந்து எதிர்பாராமல் பார்த்த விஷயம் பார்த்தீங்கன்னா அன்எக்ஸ்பெக்டடாக biggboss கண்டஸ்டன்ட் யார் வருவான்னு பார்த்தா நம்ம ராணா வந்திருந்தாப்புல, நம்ம நண்பர். ஸோ வந்துட்டு ராணாவை பற்றி ஒரு சின்ன விஷயம் சொல்லணும், அதை நான் எண்டில் சொல்கிறேன். அப்புறம் வந்து இது Safi bro, Safi zone YouTube channel. So அவர் வந்திருந்தார். அவர்கிட்ட கொஞ்சம் பேசியிருந்தேன். அப்படியே கொஞ்சம் கொஞ்சம் எல்லாத்தையும் கொஞ்சம் கொஞ்சம் மினி மினி வீடியோவாக எடுத்துக்கிட்டு.
ஸோ keeripulla சேனலுக்கு வந்து சபி ப்ரோ வந்திருக்காரு. உங்கள் சேனலையும் என்னை பற்றி கொஞ்சம் சொல்லிவிடுங்க. நீ பண்ணுவீங்களா அது ரிவ்யூ?
கண்டிப்பா, கண்டிப்பா, கண்டிப்பா. ரிவ்யூஸ் பண்றதில்ல. வ்ளாக்ஸ் மாரி ஸ்டார்ட் பண்ணலான்ட்டு இருக்கேன். பண்ணலாம்.
ஷூர்.
இந்த விளாகில் அட்டாச் பண்ணிடலாம்னு சொல்லிட்டு தான் எல்லாத்தையுமே கவர் பண்ணி ஒன்று எடுத்தேன். அண்ட் அதே மாதிரி பார்த்தீங்கன்னா கேபிஒய் டீம் சூப்பராக பண்ணியிருந்தாங்க. அவங்க கண்டென்ட் வந்துட்டு நம்ம டிவியில் பார்க்குறப்போ வந்துட்டு இது என்னடா இது இந்தளவுக்கு சிரிக்கிறானுங்க, ஏன்னா தெரியும்ல நம்ம ஆடியன்ஸோட ரியாக்ஷன் காட்டும்போது அது டிவியில் வந்துட்டு நமக்கு வந்துட்டு ஒரு சில இடம் தான் உங்களுக்கு சிரிப்பு வரும். நேரில் மேபி அந்த அட்மாஸ்பியர் நம்ம இப்போ தான் சொல்லுவோம்ல, தேட்டர்லேயே ஒரு படம் பார்த்தீங்கன்னா என்னடா எப்படி சிரிக்கிறானுங்க, ஓடிடியில் ஒன்றுமே அந்த அட்மாஸ்பியர் தான் அப்படிங்கிறது உண்மை. அது வந்து ரியலாக நான் வந்துட்டு ஃபீல் பண்ணேன். நேராக ஃபஸ்ட் டைம் அவங்களோட கேபியோட ஸ்கிட்டு வந்துட்டு ஃபஸ்ட் டைம் செகண்ட் டைம் பார்க்கும்போது இன்னும் சூப்பராக இருந்துச்சு. ரொம்பவே நானே வாய் விட்டு சிரித்தேன், அந்தளவுக்கு தரமாக பண்ணாங்க. அதுக்கப்புறம் போயிட்டு கேபிஒய் டீமில் உள்ளவங்கள்ட்ட போய் தனியாக பேசிக்கிட்டு இருந்தேன். அமுதானந்த் ப்ரோட்ட போய் பேசினேன். அப்போ நடந்த விஷயம் நீங்கள் வீடியோவில் பாருங்கள்.
என்ன விளாக்குப்பா?
நம்ம சேனல் keeripulla.
கீரிப்புள்ளியா?
நான் ஒரு biggboss ரிவ்யூவர் தான்.
ஓகே.
அது ஒரு ஹாய் மட்டும் சொல்லுங்கள்.
ஹாய்.
ஏன்னா வாய்ஸ் வராது, நான் வாய்ஸ் ஓவர்லாம் போட போகிறேன் சும்மா.
ஆ ஹாய். ஏன்னா வந்து இன்றைக்கி keeripulla பிளாக்லாம் வந்து போடுவாங்களாம். நம்ம keeripulla யூடியூப் சேனலில் வந்து எல்லாமே லைக் பண்ணுங்கள். நானும் பார்த்துருக்கேன், ரொம்ப சூப்பராக பண்ணிப்பேன் டிஃப்ரெண்ட்டாக. நம்ம keeripulla யூடியூப் சேனலுக்கு எல்லாமே லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ஓகே, keeripulla கொஞ்சம் உஷாராக தான் இருக்கணும். எந்த கோழி போனாலும் ரத்தத்தை மட்டும் உறிஞ்சி அப்படி எடுத்துரும். அந்த மாதிரி வந்து இவங்க இல்லை.
நம்ம வந்து பிக் பாஸில் தப்பு பண்ணுற பாம்பை மட்டும் தான் நறுக்குவோம். அதுதான்.
அப்போது என்ன ஏதாவது போட்டியா? ஆ
உங்கள் சீசன் நான் பண்ணலை, பண்ணியிருந்தா செஞ்சுருப்பேன். ஆரியன் ஃபேனு.
தம்பி என்னன்னா பண்ணியிருந்தா செஞ்சிருப்பேன்றாரு. தம்பி biggboss போனாலும் தம்பியை செய்வாங்க.
அது உண்மைதான்.
ஏன்னா வந்து இந்த ரிவ்யூ பண்ணுறோம், இதையும் போடுறா, நீ தில்லு இருந்தால் இதையும் போடணும், இது ஓகே.
கண்டிப்பாக போடுவேன். எனக்கு எல்லாமே கண்டென்ட் தான்.
ஏன்னா தம்பி வந்து ரிவ்யூ பண்ணுவோம், செஞ்சு விடுவோன்றப்பல. செஞ்சு விடுறது ரொம்ப ஈஸி. ஆனால் உள்ளே போய் நம்ம செய்கிறோம்ல, அதான் கஷ்டம். செஞ்சு விடுங்க ஒரு ஒருத்தருமே வந்து நம்ம நேரில் வந்து பேசினாங்கன்னு வச்சுங்களேன், அவங்கள
ஜி ஆக்சுவலாக நீங்கள் பேசும்போது அது சூப்பராக இருக்குது, அது குமுதெல்லாம் பார்த்துட்டு இருப்பாங்க. ஸோ ஸ்டேஜில் பண்ணும்போது அதுவும் நல்லா இருக்கு.
இந்த மாதிரி நீ பிக் பாஸில் பண்ணினா சூப்பராக செஞ்சு விட நல்லாயிருக்கும். கண்டிப்பாக இதையாவது பண்ணு. ஏன்னா வந்து அதுவும் ஒரு ரீச் தான் நிறைய பேருக்கு. ஏன்னா அதனால் ரீச் ஆனவங்க நிறைய பேர் இருக்காங்க. நெகட்டிவ் பாசிட்டிவ் ரெண்டும் தாண்டி ஒருத்தரை பற்றி பேசும் பொருளாக இருக்கானா அதுதான் அவனோட ரீச்சு. யார் வேணா யார் வேணா விமர்சனம் பண்ணால் எல்லாருக்கும் சம உரிமையாக இருக்குது. அதை நீங்கள் பண்ணுறீங்க, நல்லா பண்ணிட்டே இருக்கு தம்பி.
ஓகே, இப்படி பர்ஃபார்ம் பண்ணி அவருக்கு நேராக அந்த விஜேஎஸ் வாய்ஸ் பேசினோடனே டக்குன்னு தம்பி நம்பர் வாங்கின்னு சொல்லிட்டு அவர் அசிஸ்டன்ட் சொல்லிட்டாரு. எனக்கு சாக்கு, என்னடா நம்ம நம்பரை கேட்குறாரு அப்படின்னு சொல்லிட்டு நம்பர் சொன்னேன். இது பண்ணிட்டு அப்புறம் சில விஷயங்கள் நான் பேசினேன். அது என்னங்கிறது ஃப்யூச்சரில் வந்து நடந்தால் நான் சொல்கிறேன், ஓகேவா? ஸோ கட் பண்ணால் அந்த பக்கம் வந்துட்டு fatman ஸ்டாரு கூட ஃபோட்டோ எடுக்கிற ஸ்டேஜில் எடுக்கிறது, அது உடனே ஆள் ஃபோட்டோ பிரிண்டாக போட்டு கொடுக்குறாங்க. அதெல்லாம் முடிச்சுட்டு எடுத்துகிட்டு சாப்பாடு தனியாக பார்த்தீங்கன்னா சேலம் ஆறாறு பிரியாணி, ஓகேவா? அவர் ஓனரை மீட் பண்ணோம். அவர் தான் வந்துட்டு பிரியாணிங்க செஞ்சுருந்தாங்க. சூப்பராக இருந்துச்சு சிக்கன் பிரியாணி. அதெல்லாம் சாப்பிட்டு முடித்தோம். அந்த பிரியாணி சாப்பிட்ற இடத்துல ஓகே, இந்த இடத்துல வந்துட்டு ராணுவ பற்றி சொன்னால் கரெக்டாக நினைக்கிறேன். நான் வந்துட்டு கிட்டத்தட்ட ஒரு 1 இயராக டச்சில் அப்படின்னா, நானும் 1 இயராக டச்சில் இல்லை, பட் 1 இயராக தெரியும் அப்படி வச்சுக்கலாம். ஏன்னா பிபி கொண்டாட்டத்தில் தான் நாங்கள் பேசணும். ஐ மீன் நான் பேசினேன். அப்போ தான் வந்துட்டு இந்த மாதிரி ராணாவோட இன்னொரு ஒரு நல்ல ஃபேஸ் வந்து தெரிய ஆரம்பிச்சிச்சு. ஓகே, இவ்வளோ ஹம்பிளான ஒரு பர்சன் அப்படிங்கிற மாதிரி. எந்த ஒரு அலட்டலும் கிடையாது, செலிப்ரிட்டி பந்தா கிடையாது, எதுவுமே ஒரு நடிப்பு கிடையாது. ஓகே, நம்மள்ட்ட வந்து உண்மையாக பழகுற ஒரு ஆள் வந்துட்டு ராணவ தான். ஸோ அப்படி இருக்கும்போது அதுக்கப்புறம் இப்போ தான் எனக்கு வந்துட்டு BB9 அப்போது அது முடியறதுக்கு ஒரு மாதம் முன்னாடி தான் எனக்கு நம்பர் கிடச்சி. ஸோ நான் பேசினேன். அவர் பர்த்டே சொல்லப்போனால் அவர் பர்த்டேக்கு அடுத்த நாள். அதுக்கப்புறம்லேருந்து டச்சில் இருங்க ப்ரோன்னு சொல்லி அப்பப்போ கால் பண்ணுவேன், மெசேஜ் பண்ணுவேன், ரிப்ளை பண்ணுவாப்பில். அதுவே எனக்கு வந்து ஷாக்காக இருக்கும், என்னடா அந்த பையன் இப்படி இருக்காப்புல, பரவாயில்லையே அப்படிங்கிற மாதிரி. அந்த நேத்தி சாரி அந்த ஈவெண்ட்டில் பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி நான் சாப்பிட, அதாவது வந்திருந்த ஆடியன்ஸ் எல்லாம் தனியாக ஒரு ஹாலில் வந்துட்டு சாப்பிட்டு இருந்தாங்க. இந்த பக்கம் விஜய் டிவி ஸ்டார்ஸும் ராணாவும் ஒரு ரவுண்ட் டேபிளில் உட்காந்து சாப்பிட்டுட்டு இருந்தாங்க. ஸோ அவங்களுக்கு டிஸ்டர்பன்ஸ் அந்த மாதிரி இருக்கக்கூடாதுன்னு சொல்லிட்டு. ஸோ நான் உள்ளே போகும்போது இல்லை இல்லை நீங்கள் உட்காரு, இங்கே உட்காருப்பா, இங்கே உட்காரு, ஏன் ப்ரோ அங்கே போகிற இங்கே வந்து சொன்னாப்புல. எனக்கு ரொம்ப ஷாக்கு. சரி பரவாயில்ல, நான் இல்லை உள்ள இல்லை உட்காருங்க இதில் என்ன இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு கூப்பிட்டாங்க. அப்புறம் நான் உட்காந்து ராணோட உட்காந்து சாப்பிட்டுட்டு, இன்னொன்று நான் வந்து சாப்பிட்டு முடிக்கிற வரைக்கும் பக்கத்தில் உட்காந்தாப்புல தலைவன், இல்லை இல்லை நான் உட்காந்துருக்கேன் ப்ரோ, இதில் என்ன அப்படின்னு சொல்லிட்டு. அப்புறம் நான் சாப்பிட்டு முடிச்ச போகிறோம், அவரும் நானும் ஒன்றா போய் கை கழுவிட்டு வந்தோம். இது என்னடா ஒரு பெரிய விஷயமாடா, ராணுவம்டா பெரிய ஆள் அப்படிலாம் வந்து நினைக்கலாம். பட் அந்த இடத்துல நம்ம இருந்தால் என்னென்ன யோசிப்போம், மற்றவங்க இருந்தால் என்னென்ன யோசிப்பாங்க, அதெல்லாம் நான் பார்த்துருக்குறேன்.
ஆனால் அதே மாதிரி அவர் கூட அந்த ஃப்ரெண்டுக்கிட்ட என்ன இன்ட்ரடியூஸ் பண்ணார், இது வந்துட்டு keeripulla அருள், அவர் வந்துட்டு யூடியூப் சேனல் வச்சுருக்காரு, என்னோடய ஃப்ரெண்டு அப்படின்னு சொல்லிட்டு. அது வந்து ஒரு மாதிரி ஜாலியாக இருந்துச்சு.
ஓகேவா, நான் அப்படிங்கிறது எனக்கு தெரியாது, நம்ம அந்த இடத்துக்கு போனால் தெரியும். பட் அந்த சின்ன ஒரு இதாக பிளேஸாக இருந்தாலும் அதில் பிஹேவ் பண்ணுற நிறைய ஆட்கள் வேறு மாதிரிலாம் இருந்திருக்காங்க. ஓகேவா, ஸோ இந்த ஆட்டிடியூடு, இந்த ஒரு குணம் வந்து எனக்கு தெரிஞ்சு ராணுவுக்கு ஒரு நல்ல ஒரு பிளேஸ்மெண்ட் கோலிவுட்டில் இருக்கும்னு நினைக்கிறேன். ஏன்னா நான் இது ஏன் சொல்கிறேன்னா, ஒரு படம் அனௌன்ஸ்மெண்ட் வந்து ஸ்டேஜில் பண்ணாங்க, அதை நான் இதில் ரிவீல் பண்ண விரும்பலை, அது வேறு, அவங்க பர்மிஷன் நம்ம சொல்லிடக்கூடாதுல்ல. ஸோ அந்த சேனல்லே வரட்டும், fatman ஃபேக்ட்லேயே வரும். ஸோ இதுதான் ராணாவோட அந்த மூமெண்ட்டு. இது பண்ணிட்டு அதுக்கப்புறம் எனக்கு லாஸ்ட் ட்ரெயின் இருந்ததுனால வேக வேகமாக எல்லாத்தையும் முடிச்சுட்டு நான் வந்துட்டு கிளம்புனேன். அப்புறம் எல்லாரோடையும் அங்கே சின்ன சின்ன கிளிப் எடுத்துகிட்டு, மீன் இந்த மாதிரி விலாகுக்கு வந்து எடுத்துட்டு நானும் வந்து த்ரோட்டாக கிளம்பிட்டேன். ஓகே, ஒரு ரிவ்யூவர் இதில் வந்துட்டு இன்னொன்று நான் வந்துட்டு ஒரு கொஸ்டின் வந்துட்டு அவர்கிட்ட கேட்டிருந்தேன் fatman சார்கிட்ட. அதுக்கு அவர் அழகாக ஒரு பதில் சொல்லியிருந்தார். அது அவர் சேனலில் தான் வரும். அது வந்ததுக்கப்புறம் நான் வந்து எடிட் பண்ணி வேணால் போடுறேன். ஓவரால் இந்த வீடியோ பற்றி உங்கள் கருத்து என்ன அப்படிங்கிற மாதிரிலாம் சொல்லுங்கள். ரொம்ப பேசிட்டேன்னு நினைக்கிறேன். வாய்ஸ் ஓவரில் இருக்காலும் பெருசாக பேச முடியல, வீடியோ பார்த்து பேசுகிறதா ஈஸியாக பேசிடுவேன், அது என்னன்னு தெரியல. ஸோ ஓவரால் சூப்பராக ஃபன்னாக இருந்துச்சு அந்த ஃபேர்வெல் பார்ட்டி, நல்லாவே இருந்துச்சு. உங்களுக்கு அவரை பற்றின கருத்து, fatman சார் ரிவ்யூ எப்படி, நல்லா பிடிக்குமா, என்ஜாய் பண்ணிக்கலாம் அப்படிங்கிற கமெண்ட்டில் சொல்லுங்கள். நான் இந்த வீடியோ பற்றி எனக்கு கருத்துக்கள் கமெண்ட்டில் சொல்லுங்கள். மற்றதெல்லாம் நான் லைவ் போட்டு ஒரு நாள் உட்காந்து பேசுவோம். ஓகேவா? So tata, bye.